Welcome to Shristi Farms. நம்ம தோட்டத்தில் பழ மரங்கள்லாம் நல்லா உயர வளர்ந்துருச்சு. ஸோ பழங்கள் பறிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ அதுக்காக வாங்கினது தான் இந்த டூலு. இந்த டூல் பார்த்திங்கன்னா நல்லா ஹெவி டியூட்டி மெட்டலில் பண்ணியிருக்காங்க. பட் பறிக்கிறதுக்கும் நல்லா லைட் வெயிட்டாக இருக்குது. ஸோ இதோட போலும் நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டீன் ஃபீட்டுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஹெட்டு வந்து நல்லா பேஸ்கெட் பேக்ஸோடு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நா ஃப்ரூட்டை வந்து கரெக்டாக பிக் பண்ணி நாக் பண்ணிட்டோன்னா அந்த பேஸ்கெட்குள்ளே வந்து ஃப்ரூட்ஸ் விழுந்துருது. ஸோ டேமேஜ் ஆகாமல் ஃப்ரூட் பிக் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதோடய வந்து இன்னொரு ஒரு நைஃபும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இளநியும் பறிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அதை தான் நம்ம தோட்டத்தில் வந்து நம்ம ட்ரை பண்ணோம். சப்போட்டா பறிக்கிறதுக்கு நல்லாவே எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ணுது.
இந்த டூலை யூஸ் பண்ணி சப்போட்டாஸ் மட்டும் இல்லாமல் மேங்கோஸு, லெமன்ஸு, ஆரஞ்சஸ்ஸு இது மாதிரி வந்து நல்லா ஹைட்டாக வளர்ந்த மரங்கள்லேருந்து எடுத்துக்கலாம். ஸோ வரப்போகிற சீசனுக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டூலு. Thank you.